வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால் விசித்திர ஜோதிடம். அதாவது ஜோதிடத்தை எப்படி விசித்திரமாக சொல்லலாம், ஜோதிடத்தை இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா என்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் இன்று நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். அதே போல ஒரு ஜாதகர் எந்த கோவிலுக்கு சென்றால், அதாவது எனர்ஜி கோவில் என்று சொல்வார்கள், ஒவ்வொரு ஜாதகரும் எந்த கோவிலுக்கு சென்றால் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அடைய முடியும் என்ற தகவல்களை எல்லாம் நாம் இன்று காண இருக்கின்றோம். முதலில் விசித்திர ஜோதிடத்தின் மூலமாக நாம் ஒரு சில விஷயங்களை இன்று நாம் அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால், இந்த விசித்திர ஜோதிடம் நூலானது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பல விசித்திரமான தகவல்களை நமக்கு எடுத்துரைக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால், உதாரணமாக ஒரு நட்சத்திரத்திற்கென்று 50க்கும் மேற்பட்ட காரகத்துவங்களை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு நட்சத்திரத்திற்கே 50க்கும் மேற்பட்ட காரகத்துவங்கள் இந்த விசித்திரம் ஜோதிட நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் ஒரு அற்புதமான நூல் இந்த விசித்திர ஜோதிட நூல். உதாரணமாக ஒரு சில நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டீர்களானால், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் அஸ்வினி நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டோமானால், அஸ்வினி என்றால் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் என்பது நம்முடைய தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே பார்த்தீர்கள் என்றால் இந்த தலையிலே உபயோகப்படுத்துகின்ற பொருள்கள் அனைத்தும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தது. அப்பொழுது நாம் அணிகின்ற தொப்பி, குல்லா, அதே போல நாம் பயன்படுத்துகின்ற சீப்பு, பெண்கள் தலையில் அணியக்கூடிய விஷயங்கள், அதே போல தலையிலேயே உணவு உண்ணக்கூடிய கொக்கு போன்ற விஷயங்கள், இது போன்று பல விஷயங்கள் இருக்கின்றது. இவை அனைத்தும் அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய காரகத்துவங்களாக இருக்கின்றது. உதாரணமாக இதை நாம் எப்பொழுது பயன்படுத்தலாம் என்றால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜாதகருக்கு அஸ்வினி நட்சத்திரமானது மோசமான நட்சத்திரமாக வருகின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் என்ன செய்யலாம் என்றால், தலைக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை வாங்கி கொடுக்கலாம். ஏனென்றால் தேங்காய் எண்ணெய் என்பது தலையில் உபயோகப்படுத்துகின்ற ஒரு பொருள்.
அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ஒருவருக்கு மோசமான திசாபுத்தி நடக்கின்ற பொழுது அவர் தேங்காய் எண்ணெயை தானம் செய்தாரானால், தலைக்கு தேய்க்கின்ற தேங்காய் எண்ணெயை தானம் செய்தாலும், அதே போல மொட்டை அடித்து வருகின்ற ஏழை மக்களுக்கு தொப்பி தானம் செய்து வந்தாலும் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய தோஷம் என்பது நிச்சயமாக நிவர்த்தியாகும். இப்படி பலவிதமான சூட்சங்களை ஒரு சூட்சமங்களை ஒரு நட்சத்திரத்தில் நாம் காண முடியும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பரணி நட்சத்திரம் என்று சொல்லிவிட்டாலே, பரணி நட்சத்திரம் என்பது சுடு தண்ணீரை குறிக்கின்ற நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுடு தண்ணீர் என்பது பரணி நட்சத்திரம். ஏனென்றால் பரணி நட்சத்திரம் என்பது அடுப்பு. இந்த பரணி நட்சத்திரம் அடுப்பை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட ஒரு நட்சத்திரம். அது செவ்வாயுடைய வீட்டிலே இருக்கின்ற நட்சத்திரம். அடுப்பு என்றால் பொதுவாக அடுப்பில் என்ன செய்வோம் என்றால் நாம் நீர் காய்ச்சுவோம். அப்பொழுது சூடான ஒரு பொருளைத்தான் அடுப்பில் நாம், அதாவது ஒரு பொருளை வைத்து சூடாக்குவதற்குத்தான் அடுப்பு தேவைப்படும். அங்கே தண்ணீர் என்ற அந்த சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது பரணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் என்பதால் சுடு தண்ணீர், தண்ணீர் என்றால் சந்திரன், அடுப்பில் வைத்து காய்ச்சுகின்ற பொழுது அது சுடு தண்ணீராக மாறுகின்றது. அப்பொழுது பரணி நட்சத்திரம் என்பது சுடு தண்ணீரை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்வோம். திருவாதிரை நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் திருவாதிரை நட்சத்திரம் தான் அமெரிக்காவை குறிக்கின்ற ஒரு நட்சத்திரம். நன்றாக பாருங்கள், இதனுடைய உண்மைத்தன்மை என்பது உங்களுக்கு புரியும். திருவாதிரை நட்சத்திரம் அமெரிக்காவைத்தான் குறிக்கின்றது என்பதற்கு ஒரு சான்று கொரோனா காலகட்டம். இந்த ராகு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் பொழுதுதான் கொரோனா பிரச்சனை அதிகமாக வந்தது. இந்த கொரோனா பிரச்சனையில் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடு என்ன என்றால் அது அமெரிக்கா. அப்பொழுது ராகு பகவான் திருவாதிரையில் செல்கின்ற பொழுது அமெரிக்காவில் தான் அதிகமான உயிரிழப்பும் அதிகமான கொரோனா தொற்றும் வந்தது. ஆக திருவாதிரை நட்சத்திரம் என்பது அமெரிக்காவை குறிக்கின்ற ஒரு நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு சூட்சமங்கள் என்பது இந்த விசித்திர ஜோதிட நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் உதாரணமாக கேட்டை நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது கேட்டை நட்சத்திரமானது கழிப்பிடத்தை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது அனுச நட்சத்திரம் என்பது நம்முடைய வீட்டில் நாம் குளிக்கும் இடம் அனுசம் நட்சத்திரம். அதே போல கழிப்பறை என்பது கேட்டை நட்சத்திரம். நாம் இதை எப்பொழுது உபயோகப்படுத்தலாம் என்றால், உதாரணமாக ஒருவருக்கு கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மோசமான திசை நடத்துகின்ற பொழுது அந்த ஜாதகர் கழிப்பறை சுத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்யலாம். ஆக அந்த நட்சத்திரத்தினுடைய சூட்சமங்களை நாம் வாழ்வில் மக்களுக்கு நல்ல வழிகாட்டுவதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் மூலம் நட்சத்திரம் என்று வந்துவிட்டாலே, அது எந்த விஷயத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உண்டியல்.
அப்பொழுது ஒரு ஜாதகருக்கு மூலம் நட்சத்திரம் ஒரு யோகமான நட்சத்திரமாக வருகின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர் உண்டியலில் காசு செலுத்துகின்ற பொழுது, உண்டியலில் காசு இட்டு அந்த உண்டியலில் சேமிப்பு செய்து வருகின்ற பொழுது அந்த மூல நட்சத்திரத்தினுடைய இயக்கம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய கேஷ் வைக்கக்கூடிய இடம், உதாரணமாக ஒரு டிரா இருக்கின்றது என்றால் அந்த கேஷ் வைக்கக்கூடிய இடம் மூலம் நட்சத்திரம் தான். அப்பொழுது யாருக்கெல்லாம் இந்த மூல நட்சத்திரம் யோகமாக இருக்கின்றதோ அவர்கள் அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகளை இயக்கிக் கொள்ளலாம். இப்படி பார்த்தீர்கள் என்றால் விசித்திர ஜோதிடத்தில் இன்று அற்புதமான கருத்துக்களை எல்லாம் மிகவும் அருமையாக கொடுத்திருக்கின்றார்கள். அவ்வளவு ஒரு உண்மைத்தன்மை வாய்ந்த ஒரு நூலாக இந்த விசித்திர ஜோதிட நூல் இருக்கின்றது. அதில் குறிப்பிடக்கூடிய கருத்துக்கள் அந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் அதை பயன்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு கிரக வலிமை தெரிந்திருக்க வேண்டும். கிரக வலிமை தெரியாமல் நாம் கண்டிப்பாக அந்த விஷயத்தை உபயோகப்படுத்த முடியாது என்பதுதான் உண்மை. அதே விசித்திர ஜோதிட நூலில் தான் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது என்னவென்றால், பொதுவாக நமக்கு தெய்வ அனுகூலத்தை தரக்கூடிய நட்சத்திரம் என்பதை ஆறாவது நட்சத்திரம் என்பதை அனைவரும் அறிவீர்கள். அதாவது உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்க வேண்டும் என்றால் ஆறாவது நட்சத்திரத்தை இயக்கினால் தெய்வ அனுகூலம், சாதகம் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். ஆனால் இந்த விசித்திர ஜோதிட நூலிலே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது என்னவென்றால், ஒரு ஜாதகர் வாழ்வில் தெய்வ அனுகூலத்தை நல்ல முறையில் அடைய வேண்டும் என்றால் அந்த ஆறாவது நட்சத்திரத்திற்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வேறு எந்த நட்சத்திரத்திற்கும் அந்த விஷயத்தை அவர்கள் கூறவில்லை. காரணம் என்னவென்று ஆராய வேண்டும். ஆறாவது நட்சத்திரம்தான் தெய்வ அனுகூலத்தை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்பொழுது தெய்வம் என்றாலே குரு. மஞ்சள் தண்ணீர் என்று வந்துவிட்டாலே அது குருதான். அப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சாதகமான அனுகூலமான தெய்வ கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்தினுடைய மரத்திற்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வர வேண்டும். அப்படி நீங்கள் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதேபோல் நாம் வணங்கும் நிலையில் இருக்கின்ற நட்சத்திரம் என்ன என்பதை அறிய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் வணங்கும் நிலை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அது 27வது நட்சத்திரம்தான். அதே போல் ஒரு ஜாதகர் 27வது நட்சத்திரத்திற்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தாலும் கண்டிப்பாக தெய்வ அனுகூலம் என்பது கிடைக்கும். அப்பொழுது நீங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் பலமாக இருக்கின்றதா அல்லது 27வது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் பலமாக இருக்கின்றதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த ரெண்டு நட்சத்திரத்தினுடைய கிரகம் எது வலுவாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் அந்த நட்சத்திரத்தினுடைய மரத்திற்கு அந்த நட்சத்திரம் அன்று மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வந்தீர்களானால் உங்களுக்கு ஒரு சிறப்பான தெய்வ அனுகூலம் கிடைக்கும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கென்றும் ஒரு சூட்சமங்களை அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல பார்த்தீர்கள் என்றால் 9 கிரகங்களுக்கும் மரங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் நாம் நட்சத்திரத்திற்குத்தான் மரத்தை அறிவோம். ஆனால் விசித்திர ஜோதிட நூலிலே குமாரசாமியம் நூலை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய மரத்திற்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கும். இப்படி அந்த விசித்திர ஜோதிடரில் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் புதனுடைய மரம் என்ன என்பது யாரும் அறிய மாட்டீர்கள். புதனுடைய மரம் என்னவென்றால் கொய்யா மரம். எவர் ஒருவர் வீட்டில் கொய்யா மரம் இருக்கின்றதோ, கொய்யா மரம் நன்றாக வளர்ந்திருக்கின்றதோ அந்த வீட்டில் புதனுடைய ஆதிக்கம் நிச்சயமாக இருக்கும். அப்பொழுது உங்கள் ஜாதகத்தின் புதன் சிறப்பான கிரகமாக இருந்தால், பலத்தோடு இருந்தால் அந்த கொய்யா மரத்தின் மூலமாக உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதே சமயத்தில் புதன் கெட்டவராக இருந்தால் அந்த கொய்யா மரத்தின் மூலமாக உங்களுக்கு தோஷங்கள் தான் உருவாகும். உதாரணமாக ஒரு லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் சொந்த தொழில் செய்கின்ற ஜாதகராக இருந்தால் இந்த மேஷ லக்னத்திற்கு 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன் பகவான். உதாரணமாக அவர் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அவர் கொய்யா மரத்தை வளர்த்து வருகின்ற பொழுது அந்த 6ஆம் பாவகம் என்பது இயங்கும். இப்படி அந்த 6ஆம் பாவகம் இயங்கும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய வீழ்ச்சிகள் என்பது அவருக்கு நடக்கும். இதையெல்லாம் நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக வேறு எந்த மரம் வீட்டில் வைத்திருப்பார்கள் என்றால் நிறைய நபர்கள் வாழை மரத்தை வீட்டிலே வைத்திருப்பார்கள். இந்த வாழை மரம் என்பது சந்திர பகவானுடைய மரம். அப்பொழுது நாம் வாழை மரத்தை வீட்டில் வைத்திருக்கின்ற பொழுது சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருந்தால் வெற்றி உண்டு. ஆனால் பலவீனமாக இருந்தால் கடுமையான தோஷங்களையும் நீங்கள் அனுபவிக்க நேரிடும். அப்படி பார்த்தோம் என்றால் தனுசு லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். தனுசு லக்னத்திற்கு சந்திர பகவான் 8ஆம் அதிபதி. அப்பொழுது தனுசு லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு உதாரணமாக 4ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 8ஆம் அதிபதி 4இல் இருக்கின்ற பொழுது உங்களுடைய வீட்டில் வாழை மரம் தழைத்து, அதாவது நன்றாக வளர்ந்து வந்ததென்றால், நிறைய மரங்களை வைத்திருக்கின்றீர்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்கும். எப்பொழுதும் சுகநிலை பாதிக்கப்படும். சில நேரங்களில் இடம் வீடு சார்ந்த பிரச்சனைகள் தனுசு லக்னக்காரர்களுக்கு இருக்கும். தனுசு லக்னம் மீனராசியில் பிறந்த யாரேனும் இதில் இருப்பீர்கள். உங்கள் வீட்டில் வாழை மரம் இருக்கின்றதா என்று பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் உடல்நிலை பிரச்சனை, சுகநிலை பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இடம் வீடு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் உண்மை. இப்படி அந்த விசித்திர ஜோதிட நூலிலே ஒவ்வொரு கிரகத்திற்கும் என்று மரங்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கென்று பலவிதமான தகவல்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்றிரண்டு விஷயங்கள் எல்லாம் இல்லை, நிறைய விஷயங்களை கொடுத்திருக்கின்றார்கள்.
ஒரு வண்டி வாகனத்தில் கிரகங்கள் எப்படி வேலை செய்கின்றது, அதே போல ஒரு கோவிலில் ஒரு கிரகம் எப்படி வேலை செய்கின்றது என்பதை கூட இந்த விசித்திர ஜோதிட நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் கோவிலுக்கு செல்கின்றீர்கள். கோவிலுக்கு செல்கின்ற பொழுது ஒரு நட்சத்திரம் அந்த கோவிலிலே எங்கே இயங்குகின்றது என்பதை யாரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். உதாரணமாக சொல்கின்றேன், ஒரு கோவிலிலே நீங்கள் கோவிலுக்கு உள்ளே சென்று தரிசனம் செய்கின்ற பொழுது அபிஷேகம் செய்வதை நீங்கள் பார்த்தால் அது ரோகிணி நட்சத்திரமாக இயங்கும். ஏனென்றால் ரோகிணி என்பது பால், சந்திரனுடைய நட்சத்திரம், பால் தயிர் சார்ந்த விஷயங்கள் ரோகிணி. அப்பொழுது நீங்கள் கோவிலுக்குள் சென்று அபிஷேகத்தை அதிகமாக பார்க்கின்றீர்கள் என்றால் நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். இதே சமயத்தில் ஒருவர் நிறைய நபர்களை பார்த்தீர்கள் என்றால் கோவிலுக்குள் செல்வார்கள், உண்டியலில் காசு செலுத்துவார்கள். கோவில்களுக்கு சென்று உண்டியலில் காசு செலுத்துகின்ற பொழுது அது மூலமாக வேலை செய்யும். அப்பொழுது கோவிலுக்குள் மூலம் நட்சத்திரம் இயங்குகின்ற இடம் உண்டியல். அதே போல கோவிலுக்குள் ஆயிலி நட்சத்திரம் இயங்குகின்ற இடம் என்னவென்றால் அது அங்கே தூய்மை தொழிலாளர்களாக இருக்கின்றவர்கள் ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள். குப்பை கூடம் இருக்கின்ற இடம் ஆயிலி நட்சத்திரம். அப்பொழுது பொதுவாக ஒருவருக்கு ஆயிலி நட்சத்திரத்தால் தோஷம் ஏற்பட்டால் கோவிலுக்கு சென்று அங்கே வேலை செய்யக்கூடிய அந்த கோவிலை சுத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் இந்த ஆயிலி நட்சத்திரத்தினுடைய தோஷமானது நிவர்த்தியாகும். அதே போல் ஒரு கோவிலுக்குள் கற்பூர தட்டு என்பது, ஒரு கோவிலுக்குள் கற்பூர தட்டு என்பது பரணி நட்சத்திரம். ஒரு கோவிலுக்குள் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் அணையா விளக்கு என்பது கிருத்திகை நட்சத்திரம். கோவிலுக்குள் விளக்கேற்றுகிறீர்கள் என்றால் அந்த விளக்கேற்றுவது என்பது சுவாதி நட்சத்திரம். இப்படி ஒரு கோவிலுக்குள்ளாகவே நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதே போல ஒரு வீட்டிற்குள்ளும் ஒரு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய இயக்கமானது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு வீட்டிற்குள்ளே சமையலறையை குறிப்பிடக்கூடிய, ஒரு வீட்டிற்குள் சமையலறையை குறிப்பிடக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அது உத்திரட்டாதி நட்சத்திரம். பாத்திரங்களை வைக்கின்ற இடம் என்னவென்றால் அது ரோகிணி நட்சத்திரம். இப்படி வீட்டிற்குள்ளாகவும் பலவிதமான ஒரு சூட்சமங்கள் உள்ளே அடங்கி கிடக்கின்றது. இப்படி பல விஷயங்களை அந்த விசித்திர ஜோதிட நூலிலே மிகவும் அற்புதமான முறையில் கொடுத்திருக்கின்றார்கள். அப்பொழுது அதனுடைய தன்மைகளை நாம் எப்படி அறிவது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல சுவாதி நட்சத்திரம் என்பது பெட்ரூமை சொல்லக்கூடிய நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் என்பது வெராண்டாவை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். இப்படி நம் வீட்டிற்குள்ளாக கூட ஒரு நட்சத்திரத்தினுடைய இயக்கமானது இயங்கிக் கொண்டு இருக்கின்றது.
ஆக அதனுடைய தன்மைகளை உணர வேண்டும். அப்பொழுது ஒரு விஷயத்தை நாம் இயக்குகின்றோம் என்றால் எப்படி இயக்க வேண்டும் என்ற ஒரு தன்மைகளை உணர்ந்து இயக்கினீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதே போல் உதாரணமாக நண்பர் ஒருவர் கேட்டிருக்கின்றார், ஒரு வீட்டிற்குள்ளே அவிட்ட நட்சத்திரம் எங்கே இயங்கும் என்றால், அவிட்டம் என்றால் அரைப்பது, மிக்சி தான் அவிட்ட நட்சத்திரம். ஒரு வீட்டிற்குள் மிக்சியை அதிகமாக நீங்கள் உபயோகப்படுத்தினீர்கள் என்றால் அவிட்டம் நட்சத்திரத்தை இயக்குகின்றீர்கள் என்று அர்த்தம். அதே போல ஒரு வீட்டிற்குள் கிரைண்டரை அதிகமாக உபயோகப்படுத்துகின்றீர்கள் என்றால் நீங்கள் சதயம் நட்சத்திரத்தை இயக்குகின்றீர்கள் என்று அர்த்தம். ஒரு வீட்டிற்குள் அதிகமாக வாஷிங் மிஷின் அல்லது துவைக்கின்றீர்கள் என்றால் உத்திராட நட்சத்திரத்தை இயக்குவதாக அர்த்தம். ஒருவர் எப்பொழுதும் ஒரு வீட்டிற்குள் எப்பொழுதும் அதிகமாக பூஜை செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் திருவோண நட்சத்திரத்தை இயக்குகின்றார் என்று அர்த்தம். ஒருவர் தன்னுடைய வீட்டை சுற்றி ஒரு பூங்கா அல்லது தோட்டம் போல் அமைத்து எப்பொழுதும் அந்த தோட்டத்தை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் ரேவதி நட்சத்திரத்தை இயக்குகின்றார் என்று அர்த்தம். அந்த பூங்கா தோட்டத்தில் எப்பொழுதும் நடைபயணம் செய்து கொண்டே இருக்கின்றார் என்றால் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தை இயக்குகின்றார் என்று அர்த்தம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குள்ளும் பலவிதமான சூட்சமங்கள் அந்த நூலிலே அடங்கி கிடக்கின்றது. ஆக இந்த விசித்திர ஜோதிட நூலை பிடித்தால் பலவிதமான விஷயங்களை நாம் நன்றாக அறிந்து கொள்ளலாம். வாழ்வில் அதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியையும் நிச்சயமாக அடையலாம். அப்பொழுது கேட்பீர்கள், ஐயா ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் நட்சத்திரம் இருக்கின்றது, கண்டிப்பாக நாம் எல்லா இடங்களுக்கும் சென்றுதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை என்று கேட்பீர்கள். அப்பொழுது அதனுடைய இயக்கம் எப்பொழுது வேலை செய்யும் என்பதையும் உணர வேண்டும். அதாவது உதாரணமாக நான் சொல்கின்றேன், யாரேனும் ஒரு ஜாதகர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். பூர நட்சத்திரம் உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம், மீன லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். பூர நட்சத்திரம் மீன லக்னம். மீன லக்னத்தில் ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக மீன லக்னத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்துகின்ற பொழுது இந்த பூரம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்பொழுது பாருங்கள், இது உண்மை அனுபவம். அந்த ஜாதகர் சமையலறைக்கு சென்றாலே அந்த சமையலறை விட்டு வெளிவரும் பொழுது ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை சந்தித்து தான் வெளியே வருவார். ஒன்று கைகளை வெட்டி கொள்வார், அல்லது எப்பொழுதுமே அந்த சமையலறையில் சமைக்கும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் அந்த சமயத்தில் தான் அவருக்கு வந்து சேரும். ஆக 27 நட்சத்திரங்கள் இயங்கினாலும் அந்த நட்சத்திரத்தில், ஆக முதலில் நாம் 27 நட்சத்திரங்களும் எங்கே இயங்குகின்றது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் எப்பொழுதும் தன்னுடைய கல்லாப்பெட்டியில் பணத்தை இடுகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் தனக்கு வரக்கூடிய பணத்தை எப்பொழுதும் தன்னுடைய கல்லாப்பெட்டியில் இடுகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அவருக்கு மூலம் நட்சத்திரத்திலிருந்து கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது கல்லாப்பெட்டியில் பணத்தை இட்டுக்கொண்டே வந்தாரானால் அவருக்கு ஏழாவது நட்சத்திரம் செயல்பட்டு வதை வேதனையை கொடுத்துவிடும். இப்படி நாம் இந்த நட்சத்திரத்தினுடைய சூட்சமங்களை தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எங்கே எப்படி வேலை செய்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொண்டு நமக்கு நடக்கின்ற திசாபுத்திகள் என்னவோ அதற்கேற்றவாறு செயல்பட்டு நாம் வாழ்வில் வெற்றி அடைவதற்கான வழிமுறைகளை தேட வேண்டும். நான் சொன்னது வெறும் ஒரு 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 இரண்டு விஷயங்களைத்தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு கோவிலுக்குள்ளே இயங்குகின்ற நட்சத்திரம், ஒரு வீட்டிற்குள்ளே இயங்குகின்ற நட்சத்திரம். அதே போல இந்த விசித்திர ஜோதிடத்தில் நாம் அந்த 6வது நட்சத்திரத்திற்கும் 27வது நட்சத்திரத்திற்கும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்துகின்ற வருகின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும் போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று அந்த விசித்திர ஜோதிடர் மூலமாக நூல் மூலமாக உதாரணமாக பார்த்தோம். ஆனால் முழுமையான தன்மைகளை நீங்கள் எந்த ஜோதிட நூலை படித்தாலும் கிரகத்தினுடைய பலம் அறியாமல் எதையுமே உபயோகப்படுத்த முடியாது. உதாரணமாக அரச மரம் என்பது குரு பகவானை சுட்டி காட்டக்கூடிய மரம். நிறைய வீட்டில் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் வீட்டின் முன்பு அரச மரம் இருக்கும். அப்பொழுது ஜாதகத்தில் குரு நன்றாக இருப்பவர்கள் வீட்டிற்கு முன்பு அரச மரம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அரச மரத்தினுடைய அந்த ஆக்சிஜன் காற்று என்பது அதிகமாக கிடைக்கும். உதாரணமாக கன்னியா லக்னக்காரர்கள் என்று வைத்துக் கொள்வோம். கன்னியா லக்னத்திற்கு குரு பகவான் மிகப்பெரிய பாவி. அவர் ஜாதகத்தில் பலத்தோடு இருக்கக்கூடாது. கன்னியா லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு உண்டான மரம் அரச மரம். அப்பொழுது அரச மரம் வீட்டின் முன்பு இருக்கின்ற பொழுது அந்த காற்று அவருடைய வீட்டில் படுகின்ற பொழுது குருவனுடைய எனர்ஜியானது அவர்களுக்கு கிடைக்கும். அப்பொழுது அவர்கள் வீட்டில் கடுமையான சுகநிலை பிரச்சனை, மனைவியுடன் கருத்து வேறுபாடு, தாயிற்கு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். இப்படி நாம் அந்த கிரக பலத்தை அறிந்துதான் எந்த நூலை படித்தாலும் கிரக பலத்தை அறியாமல் எதையும் நம்மால் பயன்படுத்த முடியாது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.